இப்போ நாம் கொடிமிளகு சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொடிமிளகை எல்லாரும் வந்து கட்டிங்ஸாக, அதாவது பதிய முறையில் வந்து சாகுபடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சர்பண்டிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து கேரளா வந்து பனியூர் ரிசர்ச் ஸ்டேஷன், மிளகுக்கு பெயர் போன பனியூர் ரிசர்ச் ஸ்டேஷன். இன்றைக்கி பனியூரில் பார்த்தீங்கன்னா பனியூர் ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட பனியூர் பதினோரு ரகங்கள் வெளியே இருக்கிற ரிசர்ச் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த ரகமாக சர்பண்டிங் மெத்தடுக்கு வந்து போகிறாங்க. சர்பண்டிங் மெத்தடுங்கிறது, சர்ப்பங்கிறது பாம்பு, பாம்பு மாதிரி கொடியை நெட்டு அழுத்த விட்டு அந்த பற்று வேர்களுக்கு நேராக வந்து பாக்கெட் வச்சுருவாங்க. அப்போ அதில் எல்லாம் வேர் உடம்போது அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவாங்க. அது வந்து சர்பண்டிங் முறை. முதல்ல ஒரு கட்டிங் முறை, அடுத்ததாக வந்து சர்பண்டிங் முறை. நாம் இது ரெண்டுமே பண்ணல உழவி. இது நாம் வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா திப்பிலி கிராஃப்டட் பண்ணுறோம். ஏங்க திப்பிலியில் கிராஃப்ட் பண்ணணும்? எதற்காக? அதாவது வந்து திப்பிலியும் வந்து கொடி வகை தான், மிளகும் கொடி வகை தான். எதனால் இது ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிளகுல பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் தொண்ணூறு விழுக்காடு பார்த்திங்கன்னா பூச்சிகள் வராது. ஆனால் நோய்கள் வந்தே தீரும். என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும்? நெமட்டோடு வரும், நூற்புழு வரும், வில்ட்டு டிசீஸு, தண்டல் நோய் வரும். நல்ல வெயில் காலத்தில் பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸில் மிளகுக்கு பேர் போன இடம் கொல்லி ஹில்ஸ். ஆனால் கொல்லி ஹில்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தண்டல்கள் நோய் வந்து நிறைய வந்து கொடிகள் வந்து அப்படியே காஞ்சு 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 கீழே விழுகுது. அப்போ அதெல்லாம் எதனால் வருது? அப்போது மிளகுனுடைய ரூட் ஃபார்மேஷனை மாற்றி நீங்கள் வந்து அடியில் வந்து திப்பிலியோட வச்சுட்டு மேலே வந்து மிளகை வந்து ஒட்டு கட்டுறதன் மூலியமாக உங்களுக்கு இந்த நோய் தாக்குதலிருந்து மிளகை வந்து நாம் வந்து சேவ் பண்ண முடியும். எதனால் மிளகை இவ்வளோ அவசியமாக நாம் வந்து சேவ் பண்ணணும்னா, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால பயிர் பார்த்திங்கன்னா அந்த கொடி மிளகு. அப்போ முப்பது ஆண்டு கால பயிருக்கு நம்ம பேஸ்மெண்ட்டை சரியாக போடுறதுக்காக தான் ஒட்டுக்கட்டிய, அதாவது திப்பிலியில் ஒட்டுக்கட்டிய நாம் வந்து மிளகு செடிகளை வந்து கொடுக்குறோம். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டடி உயரம் இருக்கக்கூடிய மிளகை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா கிட்டத்தட்ட மூன்று இலைகளுக்கு மேலே நல்லா வந்து ஒட்டு மோல்டாகி கிளச்சி பிரிஞ்சை கொடுக்குறோம். ஆறு மாதத்துக்கும் மே ஒட்டு கட்டி ஆறு மாதத்துக்கும் குறையாமல் வச்சுருந்து கொடுக்குறோம். எதனால் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா, திப்பிலியும் கொடி வகை, மிளகும் கொடி வகை. ஆனால் திப்பிலியினுடைய உணவுக் குழல்கள்னு சொல்லக்கூடிய சைலம் புலமைப்பு வேறு, மிளகுல இருக்கக்கூடிய சைலம் புலமைப்பு வேறு. இப்போ மாவுக்கு மா ஈஸியாக ஒட்டு வந்து நின்றோம், நெல்லிக்கு நெல்லி ஈஸியாக ஒட்டு நின்றோம், சப்போட்டாக்கு சப்போட்டா ஈஸியாக ஒட்டு நின்றோம். ஆனால் வேறு வேறு குடும்பத்தை எடுத்து நீங்கள் ஒட்டு கட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாற்றாலிட்டி நர்சரி செக்டாரில் ஜாஸ்தியாக வரும். நீங்கள் ஆயிரம் ஒட்டு கட்டுறீங்கன்னா உங்கள் கைக்கு வரது நானூறு ஒட்டு தான் வரும், அறநூறு ஒட்டு தலையவே தலையாது. அப்போ அதனால எல்லாரும் ஈஸியான மெத்தடுக்கு போவோம் அப்படின்ட்டு கட்டிங்ஸுக்கு போகிறாங்க, சர்பண்டிங் மெத்தட் போகிறாங்க. நாம் நர்சரி செக்டாரில் எடுக்கிற ரிஸ்க்கு ஃபார்மர் செக்டாருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்மர் கல்டிவேஷன் ஈஸியாயிரும். எவ்வளோ ஈஸியாகும்? மூன்று ஆண்டுகள் நாலு ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய கட்டிங்ஸ் கொடிமிளகுல. ஆனால் திப்பிலியில் ஒட்டுக்கட்டுறது மூலியமாக ஒன்றரை ஆண்டுகளிலே வந்து பூக்க தொடங்கும். ரெண்டாவது ஆண்டில் நம்ம வந்து அறுவடைக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்று கிலோவுக்கும் குறையாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடி மரத்தில் ஒரு மரத்துலேருந்து நம்ம வந்து எடுக்க முடியும். இதை வந்துட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலான பாக்கு மரத்தில் ஏற்றலாம், தென்னை மரத்தில் ஏற்றலாம், டிம்பர் மரங்கள் சாப்பிடும் வந்து அதில் ஏற்றலாம். ஒரு டிம்பர் மரம் உங்களுக்கு வந்து வாழ்நாளுக்கு எவ்வளோ வருமானம் கொடுக்குதோ, ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று கிலோ வர மிளகு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோன்னே வச்சுக்கிட்டா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஒரு மரத்துலேருந்து நம்ம வந்து மிளகு எடுத்துடலாம். நீங்கள் ஒரு ஆயிரம் மரம் வச்சுருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் எடுக்கலாம். நூறு மரம் வச்சுருக்கீங்க, ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மிளகு எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? ஒரு மரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு எடுக்கலாம். நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கலாம். அப்போ அதனுடைய வாழ்நாள் எவ்வளோ? முப்பது ஆண்டு கால பயிர். முப்பது ஆண்டு கால டிம்பருடைய மதிப்பு என்ன?
அப்படியே பிரமிச்சு போனோம். அப்போது நாம் சொல்கிறோம் ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாது அடுக்குமுறை சாகுபடி, ஒரு ஒரு பயிரை சார்ந்து இன்னொரு சாகுபடி, அப்போ அதனுடைய நிலை சார்ந்து ஒரு சாகுபடி, அந்த மரத்தில் பற்று வேர்கள் இருக்கிறதுனால வந்து கொடிமிளகு சாகுபடி. அப்போது உங்களுக்கு ஒரு சாகுபடிக்கு போகணும்னா நீங்கள் கட்டிங்ஸ் போகிறீங்களா, சர்பண்டிங் மெத்தட் போகிறீங்களா, இல்லை கிராஃப்டட் போகிறீங்களா அப்படிங்கிறத ஏன் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் வந்து உங்களுக்கு இவ்வளவு தெளிவாக வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ நாம் வந்து திப்பிலி கிராஃப்டட் கொடுக்கறனால வந்து பூச்சி நோய் தாக்குதல், பூச்சி மேலாண்மையிலிருந்தும் நோய் மேலாண்மையிலிருந்தும் மிளகு பாதுகாக்கப்படுவதனால நமக்கு மெயின்டெனன்ஸ் என்ன வருது? ரெண்டே ரெண்டு தான். உர மேலாண்மை, நீர் மேலாண்மை மட்டும் சரியாக செஞ்சால் நமக்கு வந்து எளிமையாக வந்து அறுவடை தரக்கூடிய இந்த கொடி மிளகு வந்து திப்பிலியில் ஒட்டுக்கட்டின மிளகுகளை வந்து நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுபோல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.